السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்பதாம் வயதில் நபித்துவத்தை வழங்கினான். நாற்பதாம் வயது என்பது ஒவ்வொரு மனிதருக்குமான ஒரு ஒரு பொறுப்புணர்வு மிக்க வயது. அதிலே சமூக பொறுப்புணர்வுகள் ஒவ்வொரு மனிதருக்கும் அதிகமாகும் என்பதை நாம் நேற்றைய தினம் தெரிந்தோம். இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாற்பதாம் வயதிலிருந்து ஐம்பத்தி மூன்றாம் வயது வரை ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிற போது அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள், பொதுவாகவே ஒரு கொள்கையை, அதுவும் நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நூற்றாண்டுகளாக ஐநூத்தி எழுபது ஆண்டுகள் என்று ஐநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் குஃப்ரிலேயும் ஷிர்கிலேயும் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை அதிலிருந்து வெளிக்கொணர்வது என்பது, அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த முழக்கத்தை அவருடைய உள்ளத்திலே பதிப்பது என்பது பெரிய சவால். சாதாரணமாக அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் செய்திட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவி இல்லாமல் இந்த காரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெடுக்க முடியாது. அவ்வளவு சிரமம். எங்கு பார்த்தாலும் எதிர்ப்படைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்த குடும்பத்திலே பிறந்தவர்கள், கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதனால் அவர்களை அந்த மக்கத்து காபிர்களால் நேரடியாக எந்த வகையான ஒரு தாக்குதலையும் செலுத்த முடியாவிட்டாலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மன உளைச்சல்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தார்கள். நேற்று கூட நாம் சொன்னோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மகள்களை அபூ லஹபினுடைய ரெண்டு மகன்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டது நபித்துவத்திற்கு முன்னால். நபித்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டதும் அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த முழக்கத்தை எடுத்துரைத்ததும் அந்த ரெண்டு மகன்களும் தன்னுடைய மனைவியர்களை, ஐ மீன் பெருமானாருடைய மகள்களை தலாக்கு விட்டு அனுப்பிவிட்டார்கள். அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்.
அதன் பின்பு ஏற்பட்ட பல துன்பங்கள். அல்லாஹ் அக்பர். அபூ தாலிப் இடத்திலே வந்து மக்கத்து காபிர்கள் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி, உங்கள் மகனிடத்திலே, உங்களுடைய சகோதரருடைய மகனிடத்தில் நீங்கள் இந்த பணியை நிறுத்தும்படி சொல்லுங்கள். அவர் நாங்கள் நீண்ட காலமாக வணங்கி வருகிற தெய்வ வழிபாடுகளை குறை கூறுகிறார், அவைகளுக்கு சக்தி இல்லை என்று கூறுகிறார், நீங்கள் நிறுத்துங்கள், நீங்கள் நிறுத்துங்கள் என்று பல கட்டமாக பேச்சுவார்த்தை. அபூ தாலிபும் ஒரு கட்டத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு, மகனே, இந்த மக்கள் எல்லாம் ஏதோ சொல்லுகிறார்கள், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன, நீ அதை கொஞ்ச காலம் நிறுத்தி வைக்க முடியுமா என்பது போல கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு வார்த்தை, இன்னைக்கு வரைக்கும் எல்லா மூமின்களுமே தன்னுடைய ஈமானின் மீது எவ்வளவு பிடிப்பாக இருக்கணும், அதை விட்டுட்டா எவ்வளவு பெரிய நஷ்டத்தை நாம சந்திக்க வேண்டியது வரும் என்பதை அந்த வார்த்தை உணர்த்துகிறது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை சிறிய தந்தையே, இந்த மக்கள் என்னுடைய வலது கையிலே சூரியனையும் இடது கையிலே சந்திரனையும் வைத்து நெருக்கடி கொடுத்து என்னை நிறுத்தும்படி சொன்னாலும் ஒருபோதும் நான் இந்த ஏகத்துவ பணியிலிருந்து விலக மாட்டேன் என்று சொன்னார்கள். அதன் பின்போ தன்னுடைய மகனாருடைய உறுதியை தெரிந்து கொண்ட அபூ தாலிப், நீ நல்லபடியாக செய், நான் உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன் என்று அபூ தாலிப் சொன்னதாக வரலாறு பேசுகிறது. மேலான பெரியவர்களே, அந்த பதிமூன்று ஆண்டுகளில் பெருமானாருடைய நாவிலிருந்து தன்னை ஈமான் கொண்ட, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட அந்த சிற்சில மக்களிடத்திலே சொன்ன ஒரே வார்த்தை, வஸ்பிர் வமா சபருக்க இல்லா, பொறுமையாக இருங்கள், அல்லாஹுக்கு உங்களுடைய பொறுமை அல்லாஹ்விடத்திலே மதிக்கப்படும், பொறுமையாக இருங்கள் என்கிற ஒரே வார்த்தை தான் இங்கே பார்த்தால். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் கடுமையான வேதனைகள், கொதித்தெழும்படியான விஷயங்கள், ஆனாலும் நபி அவர்கள் அதை அமைதிப்படுத்தினார்கள். இப்பொழுது வரை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கும் உத்தரவு வஸ்பிர், பொறுமையாக இருங்கள். எவ்வளவு பொறுமை! சஹாபாக்கள் ஒரு சிலர் தான் ஈமானுக்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னாலும் அவர்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட இன்னல்கள் நிறைய. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஏராளமான சஹாபாக்களின் பெயர். அவர்களுடைய பெயர்கள் ஏன் நாம் இங்கே குறிப்பிடுகிறோம்? இன்னைக்கு நாம் இந்த ஈமானோடு வாழ்வதற்கு, இந்த தீனிலே முஸ்லிம்களாக வாழ்வதற்கு அவர்களின் தியாகங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள் நம்முடைய கண் முன்னால் வர வேண்டும். நாம் அந்த மாதிரி எந்த சிரமங்களையும் ஈமானுக்காக நாம் படவில்லை. அவர்கள் அவ்வளவு வேதனைகள் பட்டார்கள். ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிகளுக்கு இப்படி ஒரு அனுமதி கொடுத்தாங்களாம். இப்படி ஒரு அனுமதி, நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஈமானை ஆழமாக வைத்துக் கொண்டு நாவிலே நீங்கள் குஃப்ருடைய கலிமாவை உச்சரிக்க உங்களுக்கு அனுமதி. எதுக்கு? அந்த வேதனையிலிருந்து தப்பிக்க, வேறொன்றும் இல்லை.
அவர்கள் கொடுக்கிற வேதனை, அவங்க என்ன சொல்றாங்க, வந்து இந்த தெய்வங்கள் தான் சக்தியானது என்று சொல்லு, நான் உன்னை விடுறேன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல உங்களால் வேதனைகளை தாங்க முடியாவிட்டால் உள்ளத்தில் நீங்கள் அல்லாஹ்வினுடைய அந்த அவனுடைய ஒருமைப்பாட்டை, ஏகத்துவத்தை பதித்து வைத்துக் கொண்டு, ஆழமாக வைத்துக் கொண்டு நாவிலே உச்சரியுங்கள். ஒரு சில சஹாபாக்கள் அதற்கு தயாரானார்கள். ஏன்னா உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வளைய வரைய முடியும். நாம் ஒரு ஹயாத்தா இருந்தால் தான் அடுத்தடுத்து இந்த தீனை கொண்டு போக முடியும். பிறருடைய வேதனைகள் தாங்காமல் இறந்து விட்டால் இனி இந்த தீன் அடுத்த கட்டத்துக்கு போகாத என்பதை அஞ்சி அவர்கள் கூட என்ன செஞ்சிட்டாங்க, அந்த வார்த்தைகளை சொல்ல முன் வந்துட்டாங்க. ஆனா பிலால் ரலியல்லாஹு பத்தி ஹதீஸ்ல வருது, அவர்கள் அந்த நேரத்திலும் அந்த சலுகையை பயன்படுத்த முன் வர அல்லாஹு அஹத், அல்லாஹு அஹத் என்கிற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இன்னைக்கு நாம அல்லாஹு அஹதுன்னு சொல்றமே, இதற்கு மூல காரணமாக இருந்தது ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பத்து பதிமூணு ஆண்டு காலங்கள் அவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டார்கள். மேலான பெரியவர்களை நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி அந்த பதிமூன்று ஆண்டுகள் இருந்தது. அல்லாஹ் சொன்னா, யா அய்யுஹன் நபியு ஹஸ்புகல்லாஹ், நபியே அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவர். வமனித்தபஅக மினல் முஃமினீன், உங்களோடு முஃமின்களில் நின்றும் யார் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹ், அவர்கள் உங்களுக்கு போதுமானவர்கள். யார் அந்த வமனித்தபஅக மினல் முஃமினீன், மூமின்கள் என்றும் உங்களை பின்பற்றுபவர்கள் என்று யாரை அல்லாஹ் குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார்? தப்சீரிலே எழுதுகிறார்கள், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஈமானை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உமர் ரலியல்லாஹு அவருடைய ஈமான் வரும் வரை அந்த நேரத்தில் மூமின்கள் வெளிரங்கமாக நடமாட முடியாது. கம் அது மறைமுகமாக ஒரு இடத்தில் அவர்கள் ஒன்று கூடி ஈமானை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு அவருடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் கொஞ்சம் பகிரங்கமாக முஃமின்கள் வெளியிலே நடமாட முடிந்தது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் இந்த பதிமூன்று ஆண்டு காலங்கள் அல்லாஹ்வினுடைய உதவி கொண்டு இந்த தீன் என்பது வீரநடை போட்டது. ஒவ்வொரு கட்டத்திலும் நபியையும் நபி தோழர்களையும் அவர்கள் ஒரு மூன்று ஆண்டுகள் ஒரு மலையிலே ஒதுக்கி வைத்தார்கள். உணவு, தண்ணீர் எதுவுமே புழக்கம் இருக்கக்கூடாது என்கிற ஒரு வகையான ஒரு சட்டம். காரணம், அந்த நேரத்தில் மக்கா என்பது காபிர்களுடைய ஒரு வசம்தான் இருந்தது. காபத்துல்லாவினுடைய பணிகளாகட்டும் மக்காவினுடைய ஆளுமையாகட்டும் எல்லாம் அபூ சுஃபியான், அபூ ஜஹில் போன்ற பெரும் பெரும் ஆட்கள். அவர்களுக்கு முன்னால் இந்த முஃமின்களால் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளவு சிரமங்கள். ஆனாலும் அவர்கள் தீனை அப்படியே சிரமப்பட்டு தாங்கி கொண்டார்கள். அல்லாஹ் அதற்கெல்லாம் சேர்த்துதான் மிகப்பெரிய நியாமத்தை பிற்காலத்தில் கொடுத்தான். எந்த விஷயமுமே சிரமப்படாமல் கிடைக்காது. சிரமப்படாமல் கிடைப்பது நம்மிடத்தில் சரியான முறையில மதிக்கத்தக்கதாகவும் இருக்காது. அதான உண்மை. சிரமப்படாமல் கிடைக்கிற எந்த பொருளுமே நம்மிடத்தில் அது ஒரு மதிக்கத்தக்க பொருளாக இருக்காது. ஒரு இலவசமாக வந்த ஒரு பொருளோ, நாம உழைக்காமல் நமக்கு கிடைத்த காசு பணங்களோ அதன் மீது நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்காது. அது எப்படியோ போனா போகட்டும்ங்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் நாம் உழைத்து வியர்வை சிந்தி சிரமப்பட்டு சம்பாதித்து ஒரு பத்து ரூபாயை பாக்கெட்டில் வைத்திருந்தாலும் அதற்கு ஒரு தனி மரியாதை ஏற்படும். அதுபோல ஈமானை அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டு தனக்குள் வைத்திருந்தார்கள். அதனால் அவர்களிடத்தில் கேட்டால் தெரியும் ஈமான் எவ்வளவு உயர்ந்த நியாமத்தில். அந்த நியாமத்தை அல்லாஹ் நமக்கு அவர்கள் வழியாக தந்திருக்கிறான். இப்ப நாம் என்ன செய்யணும்? இப்ப இந்த நேரத்தில் நம்முடைய காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம எந்த நிலையிலும், அதாவது சில பல சட்டத்திட்டங்களில் அமல்கள் செய்வதிலே கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலும், கொள்கையிலே அல்லாஹுதான் எனக்கு எல்லாமும், அவன்தான் எனக்கு எல்லாவற்றையும் தருகிறான், எனக்கு ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வா ஏற்றத்தாழ்வான சூழல்கள் அல்லாஹுவால் வருகிறது என்கிற அந்த உறுதியான கொள்கை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதிமூன்று ஆண்டு கால கொள்கையை யோசித்து பார்க்கணும். சில புத்தகங்கள் படிக்க நேர்ந்தது. உலகத்தினுடைய பல தலைவர்கள், முன்னால் வாழ்ந்த தலைவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், முஹம்மதினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதினுடைய கொள்கை பிடிப்பு தான் இந்த மார்க்கத்தின் வெற்றிக்கு காரணம் என்று சொல்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கை பிடிப்பு அவர்கள் அவ்வளவு உறுதியாக இருந்தது. அதாவது சில சமயத்துல நம்மளை அறியாமல் நம்மளை ரொம்ப அசைக்கும் போது லேசாக நம்ம அசைந்து தான் போவோம். இது யதார்த்தம் தானே. ஒரு பட்ட காலிலேயே படும்போது ஒரு கட்டத்தில் நாம தோய்ந்து விடுவோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டும் சில சஹாபாக்களின் ஒத்துழைப்போடு அவர்கள் மிக உறுதியாக இருந்தார்கள். வீட்டிற்கு வருவார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் பக்கபலமாக இருந்தார்கள். அது ஒரு சப்போர்ட். ஒரு காரியத்தை முன்னெடுப்பதற்கு முதலில் நம்முடைய குடும்பத்தில் சப்போர்ட் வேணுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி சப்போர்ட்டையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தார். சஹாபாக்களுடைய அந்த உதவிகளும் இருந்தது. எல்லா நிலையிலும் இந்த தீனும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்காவிலே அது அப்படியே நட நடந்து அடுத்த கட்டமாக அது மதீனாவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எதற்காக இதை எதற்காக என்று சொன்னால், ஏன் அல்லாஹ் நாடி இருந்தால் மக்காவிலேயே தீனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கலாம். அல்லாஹ் தான் பார்த்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய நபியினுடைய பணியை, தன்னுடைய நபியினுடைய மன தூய்மையை அல்லாஹ் பார்க்கிறான் என்றிருந்தாலும் இந்த தீன் என்பது மக்காவோடு முடிந்து விடக்கூடாது. அது உலகம் முழுக்க பரவணும். இது கடைசி உம்மத், இவர்கள் கடைசி நபி. அப்ப கியாமத் வரை இந்த தீன் போகணும்னு சொன்னா இடம் விட்டு இடம் நகர்வது என்பது அவசியம். இடம் விட்டு இடம் நகர்வது என்பது அவசியம். ஒரு காரியத்தை நாம் பெறுவதற்கு நமது ஊரிலே இருந்தால் கிடைக்கிறது இல்லை. உதாரணமாக ஒரு உயர்ந்த நிலையில் நம்முடைய பொருளாதாரத்தை நாம் வளர்த்து கொள்ள ஏன் வெளிநாடு செல்கிறோம்? நம்ம ஊரிலேயே நாம உருண்டு பரண்டி சம்பாதிச்சால் என்ன? ஒரு பெரிய ஒரு வெற்றியை நாம பார்ப்பதற்கு, பெரிய ஒரு வசதியான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு கொஞ்சம் இடம் விட்டு இடம் போக வேண்டும். அதற்குத்தான் அரபியிலே ஹிஜரத் என்பார்கள். அப்ப அந்த ஹிஜரத்தினுடைய சூழல் ஒரு பதிமூன்று ஆண்டு அது பதிமூன்று ஆண்டுகளில் தான் கிடைக்கிறது. முதல் பதிமூன்று ஆண்டுகள் அவர்கள் எல்லா சிரமங்களையும் தாங்கினார்கள், பிடிப்போடு வாழ்ந்தார்கள் பல கட்டங்களில். ஒரு தடவை அபூ தாலிப் இடத்துல வர்றாங்க, வந்து நீங்க வந்து உங்க மகன்கிட்ட சொல்லுங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லை, ஒண்ணுமில்லை, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யறோம், நீங்க இந்த கொள்கையிலிருந்து வெளியில வரோம். இவங்க சொன்னாங்க, நானும் உங்களிடத்தில் ஒரே ஒரு கலிமாவை சொல்றேன், அந்த ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தான் முழு உலகத்திற்கும் தலைவர்கள் என்று அரபு மக்கள்கிட்ட திரும்ப சொல்றாங்க. அது என்ன வார்த்தை? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல். இதுவா நாங்க சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இப்படி நிறைய தடவை இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் இந்த எல்லா கட்டத்திலேயும் நபியினுடைய உறுதியும் சஹாபாக்களுடைய ஈமானும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. நாம் அந்த சஹாபாக்களுக்கு பிரதி உபகாரம் செய்யும் விதமாக நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த ஈமானை, இந்த கொள்கையை பாதுகாத்து வாழ வேண்டும். வல்ல நாயன் நம்மை உறுதியான முஃமின்களாக வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.